ஈரானுடைய அதிபர் இப்ராஹிம் ரைசி அவர்கள் அஹ், நேற்று இடம்பெற்ற ஹெலிகாப்டர் விபத்தின் போது உயிரிழந்திருக்கிறார் என்று அந்த நாட்டினுடைய அரசாங்கம் உறுதிப்படுத்தியிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்க விஷயம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஈரானினுடைய அதிபர் பயணித்த ஹெலிகாப்டர் வந்து அசாதாரண காலநிலை காரணமாக தரையில் மோதி விபத்துக்குள்ளாகி இருந்ததாக சொல்லப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அசர்பைஜான் பகுதிக்கு இரண்டு அணைக்கட்டுகளை திறந்து வைப்பதற்காக ஈரானினுடைய அதிபர் மற்றும் ஈரானினுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் அஹ், இந்த ஹெலிகாப்டர் மூலமாக பயணித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அந்த அணைக்கட்டை திறந்து வைத்ததன் பின்னர் ஈரானுடைய அதிபர் ஹெலிகாப்டர் மூலமாக தபிரிஸ் நகருக்கு சென்றதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய தலைநகரில் இருந்து கிட்டத்தட்ட அறுநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கின்ற இந்த தபிரிஸ் பகுதியில் தான் இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த விபத்தின் போது ஹெலிகாப்டர் முழுமையாக தீப்பற்றி எரிந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. தேடுதல் நடவடிக்கைகள் நேற்றிலிருந்து இடம்பெற்றன. மீட்பு பணியாளர்களுக்கு குறித்த இடத்தை நெருங்க முடியாமல் இருந்ததற்கு மிக முக்கியமான காரணமாக காலநிலை காரணமாக இருந்தது. அசாதாரண காலநிலை காரணமாக மீட்பு பணிகள் தாமதமாக இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். அந்த வகையில் ஈரான் மக்களினுடைய அபிமானத்தை பெற்ற ஒரு முக்கியமான தலைவர் தான் இப்ராஹிம் ரைசி அவர்கள். அண்மை காலமாக பேசப்பட்ட ஒரு முக்கியமான தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஈரானினுடைய கடுமையான பழமையான அரசியல் கருத்துக்களை கொண்ட ஒரு முக்கியமான மதகுருவாக இவர் பார்க்கப்படுகிறார். அறுபத்தி மூன்று வயதான இப்ராஹிம் ரைசி அவர்கள் தனது இருபத்தி மூன்றாவது வயதில் ஈரானினுடைய தெஹ்ரான் பகுதியில் வழக்கறிஞராக நியமிக்கப்பட்டார். அதற்கு பின்னர் நீதித்துறையில் முக்கியமான பதவிகளை வகித்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதற்கு பின்னர் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஈரானினுடைய அதிபர் போட்டிக்கு களமிறங்கி மக்களை ஆச்சரியப்படுத்திய ஒரு முக்கியமான தலைவராக இவர் பார்க்கப்படுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈரானினுடைய அதிபரினால், அன்றைய ஈரானினுடைய அதிபரினால் இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு நீதித்துறையின் சக்தி வாய்ந்த பதவிகள் கூட வழங்கப்பட்டிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இடம்பெற்ற ஈரான் அதிபர் தேர்தலில் போட்டியிட்டு அதிபராக தெரிவு செய்யப்பட்டார் என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு இப்ராஹிம் ரைசி அவர்கள் ஈரானினுடைய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்கள் மத்தியில் ஒரு அபிமானத்தை பெற்ற ஒரு முக்கியமான தலைவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நேற்று இவருடைய ஹெலிகாப்டர் விபத்து இடம்பெற்றிருந்த நேரம் ஈரான் மக்கள் வீதிக்கு இறங்கி இவருக்காக பிரார்த்தனைகளை செய்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. ஈரானினுடைய ஊடகங்கள் இவருக்கு பிரார்த்தனைகளை மேற்கொள்ளுமாறு பல வேண்டுகோள்களை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. உலகமே இன்று அதிர்ச்சிக்குள்ளாக இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சம்பவம் இடம்பெற்றிருப்பதும் ஆச்சரியமாக இருக்கிறது.